Hello friends, welcome to my channel. So today I am going to make this fig juice. So learn how to make this fig juice. So take some fresh figs, wash fig and place in a blender. Pour honey for taste for 2 tablespoon or 4 tablespoon and water is 2 glass. Blend at high speed for 2 minutes. So your fig juice is ready. So let's serve and enjoy it. Hello friends, so நம்ம இப்போ வந்து தமிழில் தான் பேச போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அத்திப்பழம் ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம அதுக்கு ஃப்ரெஷ்ஷான அத்திப்பழத்தை நம்ம கடையிலேருந்து வாங்கி நம்ம இந்த மாதிரி லைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கில் கொடுப்பாங்க. ஸோ ஜஸ்ட் இது பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் தான், 50 அண்ட் 40 தான் சொல்லுவாங்க. ஸோ லைக் இந்த மாதிரி 50 அண்ட் 40க்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 8 ஃப்ரூட்ஸ் வந்திருக்கும். மேபி 10 ஃப்ரூட்ஸ் மேலேயே இருக்குது. ஸோ லைக் இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வாட்டரில் டிப் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணி ஒரு பிளேட்டில் தனியாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நீங்கள் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கும் போது இந்த மாதிரி எண்டில் வந்து லைட்டாக மில்க் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் நான் வந்து இந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸையுமே வாட்டரில் வாஷ் பண்ணி பிளேட்டில் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லாத்தையுமே இதை வந்து கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கார்னரில் இருக்க பாயிண்ட்ஸை நீங்கள் கட் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே நீங்கள் வந்து சென்டரில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்ஸி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் இந்த மாதிரி 1/2 ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா 1/4ஆகவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் இந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸையுமே நீங்கள் கட் பண்ணிவிட்டு பிளெண்டரில் வந்து ஆட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நான் வந்து எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் முழுசாக போட்டு அரைச்சிங்கன்னா அது அரையாது. ஸோ லைக் இந்த மாதிரி 1/4ஆக நீங்கள் போடும்போது ஈஸியாக வந்து அரைச்சிடலாம் வந்து. ஸோ லைக் இந்த மாதிரி நீங்கள் 1/4ஆக வந்து நீங்கள் டிவைடட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் எல்லாமே இந்த மாதிரி 1/4ஆக டிவைடட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து போட்டு எடுத்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. நம்ம எல்லாமே நம்ம மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இதுக்கு ஃபிக் ஜூஸுக்கு வந்து நம்ம என்ன வந்து ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, சுகர் இல்லை, ஜாகரி இல்லை. இதுக்கு வந்து நம்ம ஆட் பண்ண போகிற ஒரே திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹனி தான் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து ஹனி வந்து ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம வாட்டர் ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 அத்திப்பழம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் 2 பேருக்கு ஜூஸ் போடுறதுனால 6 ஃப்ரூட்ஸ் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 கிளாஸ் water வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹனி வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட் மாதிரி தேவைப்படுதோ நீங்கள் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ஒன்லி 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் வந்து உங்களுக்கு டேஸ்ட் வேணும்னா நீங்கள் 3 4 கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நம்ம ஒன்லி ஃபிக்ஸு, அத்திப்பழம், ஹனி அண்ட் water, இவ்வளோ தாங்க இன்க்ரீடியன்ட். இந்த 3 இன்க்ரீடியண்ட்டை வச்சு நம்ம வந்து அத்திப்பழம் ஜூஸை வந்து ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து எப்போவுமே ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஜூஸாக சாப்பிடும் போதும் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ் ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவேன். உங்களுக்கு மில்க் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நீங்கள் வந்து மில்க் ஆட் பண்ணும்போது காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இதெல்லாம் வந்து அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம கிளாஸில் கொட்டி சர்வ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா திக்கான இதில் வந்திருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு. ஸோ நம்ம இந்த பவுலில் ஊற்றி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம அத்திப்பழம் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 6 பழம் எடுத்துருக்கோம் friends. 2 table spoon honey plus 2 glass water. பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸாக வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இப்போ நம்ம டெக்கரேஷனுக்காக ஒரு அத்திப்பழத்தை கட் பண்ணிவிட்டு நம்ம கிளாஸ் மேலே வந்து ஷோ பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் கிளாஸ் மேலே வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளுடைய அத்திப்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. Let's taste this. Thank you for வாட்சிங் my channel. So friends, ஃபைனலாக வந்து நம்ம அத்திப்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. So thank you for வாட்சிங் my channel. So please like, share and subscribe. See you at next video. Thank you for watching. Have a good day to all.